அன்பே உருவான இறைவா, இந்த அழகான புதிய நாளுக்காய் நன்றி அப்பா. கண்ணின் கருவிழி போல எம்மை காக்கின்ற உமது கருணைக்காக உம்மை போற்றுகிறோம். தூய கன்னி மரியாவின் நினைவு நாளான இன்று அவளுடைய பரிந்துரையால் நாங்கள் தீமையை விட்டு விலகவும் நன்மையை மட்டும் நாடவும் பிறரன்பு செயல்களால் உமது மாட்சியின் சாட்சிகளாய் விளங்கிட எமக்கு வரம் தாரும். Almighty ever-living God, we praise and thank you, Lord, for the gift of this new day and for guarding us as the apple of your eyes. As we remember Blessed Mother Mary, grant us the grace through her intercession to avoid evil and to do good always, and thus glorify your name here on earth. Amen.